திரு அவை வீரமா முனிவருக்கு ஏன் இன்னும் புனிதர் பட்டம் தரவில்லை? திரு அவை வீரமா முனிவருக்கு ஏன் இன்னும் புனிதர் பட்டம் தரவில்லை? அவர் ஏன் இன்னும் அந்த புனிதர் வட்டத்திற்குள் வரவில்லை? திரு அவை வீரமா முனிவருக்கு ஏன் இன்னும் புனிதர் பட்டம் தரவில்லை? அவர் ஏன் இன்னும் அந்த புனிதர்கள் வட்டத்திற்குள் வரவில்லை? சேசு சபையும் அவரை கண்டு கொள்ளாமல் விட்டது ஏன்? சேசு சபையும் அவரை கண்டு கொள்ளாமல் விட்டது ஏன்? நாமெல்லாம் அவர் உழைத்த உழைப்பிற்கு பின்னால் கிறிஸ்தவர் என்பது வீண். ஆனால் தமிழகம் அவரை மறக்கவில்லை. ஆனால் தமிழகம் அவரை மறக்கவில்லை. அக்குருவும் தூய ஆவியின் துணையில்லாமல் பிறக்கவில்லை. இது உலகமறிந்த ஒப்பற்ற உண்மை. இது உலகமறிந்த ஒப்பற்ற உண்மை. உலகிற்க தூய ஆவியின் துணையின்றி யாராலும் செய்ய முடியாது நன்மை. சேசு சபை ஏன் இன்னும் அவரை புனிதராக்கி மகிழவில்லை? சேசு சபை ஏன் இன்னும் அவரை புனிதராக்கி மகிழவில்லை? திரு அவையும் ஏன் அவர் உழைத்த உழைப்பை புகழவில்லை? வீரமாமுனியின் பணியை தமிழகம் மட்டும் புகழ்ந்தால் போதுமா? வீரமாமுனியின் பணியை தமிழகம் மட்டும் புகழ்ந்தால் போதுமா? உலகம் அவரை வணங்கி மகிழ வேண்டாமா? வீரமாமுனியின் பணியை தமிழகம் மட்டும் புகழ்ந்தால் போதுமா? உலகம் அவரை வணங்கி மகிழ வேண்டாமா? இறையழைத்தலை பெற்ற முனிவர் திருமறைக்காகத்தான் உழைத்தார். இறையழைத்தலை பெற்ற முனிவர் திருமறைக்காகத்தான் உழைத்தார். திரு அவைக்காக உழைக்கத்தான் இறைவனும் அவரை அழைத்தார். இந்த சேசு சபை குரு வஞ்சனை இல்லாமல் உழைத்தார். இந்த சேசு சபை குரு வஞ்சனை இல்லாமல் தான் உழைத்தார். அவர் பஞ்சனை இல்லாமல் தரையில் தான் படுத்தார். வீரமாமுனிவர் இரு செயலை செய்தார். வீரமாமுனிவர் இரு செயலை செய்தார். ஆனாலும் அவர் இறைவனுக்காகத்தான் உய்தார். வீரமாமுனிவர் இரு செயலை செய்தார். ஆனாலும் அவர் இறைவனுக்காகத்தான் உய்தார். இவர் ஆற்றிய திருப்பணிக்கு தேவைப்பட்டது தமிழ் பணி. இவர் ஆற்றிய திருப்பணிக்கு தேவைப்பட்டது தமிழ் பணி. இவர் அருள் பணியில் விளைந்த அருள்கனி. இவர் ஆற்றிய திருப்பணிக்கு தேவைப்பட்டது தமிழ் பணி. இவர் அருள் பணியில் விளைந்த அருள்கனி.
இந்த இறை மனிதர் புனிதராக வேண்டும் என்பது எல்லோருக்கும் ஆசை. இந்த இறை மனிதர் புனிதராக வேண்டும் என்பது எல்லோருக்கும் ஆசை. இவருக்காக அருள் பணிகளாவது செய்வார்களா திருப்பலி பூசை? இந்த இறை மனிதர் புனிதராக வேண்டும் என்பது எல்லோருக்கும் ஆசை. இவருக்காக அருள் பணிகளாவது செய்வார்களா திருப்பலி பூசை? வீரமா முனிவருக்கு புனிதர் பட்டம் தர வேண்டும் கத்தோலிக்க திருமறை. வீரமா முனிவருக்கும் புனிதர் பட்டம் தர வேண்டும் கத்தோலிக்க திருமறை. நாம் ஜெபித்து கொண்டே இருப்போம் வீரமா முனிதர் புனிதராக வரும் வரை. வீரமா முனிதருக்கும் புனிதர் பட்டம் தர வேண்டும் கத்தோலிக்க திருமறை. நாம் ஜெபித்து கொண்டே இருப்போம் வீரமா முனிதர் புனிதராக வரும் வரை. வீரமாமுனிதான் நான் தங்கியிருந்த பங்கிலெல்லாம் அருள் பொங்கி வர ஜெபித்தார். வீரமாமுனி தான் தங்கியிருந்த பங்கிலெல்லாம் அருள் பொங்கி வர ஜெபித்தார். இந்த சித்திரை நிலவு தான் தங்கியிருந்த இடத்திலெல்லாம் கர்த்தரின் முத்திரையை பதித்தார். வீரமாமுனி தான் தங்கியிருந்த பங்கிலெல்லாம் அருள் பொங்கி வர ஜெபித்தார். இந்த சித்திரை நிலவு தான் தங்கியிருந்த இடத்திலெல்லாம் கர்த்தரின் முத்திரையை பதித்தார். இவரை அழைத்தவர்தான் இவருக்கு நித்திய இளைப்பாற்றி தந்தார். இவரை அழைத்தவர்தான் இவருக்கு நித்திய இளைப்பாற்றி தந்தார். முனிவர் சத்திய திருமறைக்காகத்தான் நித்தமும் உழைத்து வந்தார். புதுமை நகரில் இரு தேரை ஓடவிட்டவை நாம் மறக்கலாமா? புதுமை நகரில் இரு தேரை ஓடவிட்டவரை நாம் மறக்கலாமா? இந்த இறை மனிதரை புனிதராக்காமல் நாம் இருக்கலாமா? புதுமை நகரில் இரு தேரை ஓடவிட்டவரை நாம் மறக்கலாமா? இந்த இறை மனிதரை புனிதராக்காமல் நாம் இருக்கலாமா? நாம் இவரை மறந்துவிட்டால் நாம் இறந்த பின்னும் நம்மை குற்ற உணர்ச்சி கொல்லும். நாம் இவரை மறந்துவிட்டால் நாம் இறந்த பின்னும் நமக்கு குற்ற உணர்ச்சி கொல்லும். நாம் இறந்த பின்னும் நம் சுற்றமும் நம்மை குற்றம்தானே சொல்லும். நாம் இவரை மறந்துவிட்டால் நாம் இறந்த பின்னும் நம்மை குற்ற உணர்ச்சி கொல்லும். நாம் இறந்த பின்னும் நம் சுற்றமும் நம்மை குற்றம்தானே சொல்லும். இனி நாம் சாகும் முன்னே ஆக வேண்டியதை பார்ப்போம். இனி நாம் சாகும் முன்னே ஆக வேண்டியதை பார்ப்போம். நம் ஆன்மாவையும் ஆண்டவரிடம் கொண்டு போய் சேர்ப்போம்.
ஈர இதயமுள்ள வீரமாமுனியை தமிழகம் மறக்கவில்லை. ஈர இதயமுள்ள வீரமாமுனியை தமிழகம் மறக்கவில்லை. தமிழ் இலக்கியத்தை பொறுத்தவரை அவர் என்றுமே இறப்பதில்லை. ஈர இதயமுள்ள வீரமாமுனியை தமிழகம் மறக்கவில்லை. தமிழ் இலக்கியத்தை பொறுத்தவரை அவர் என்றுமே இறப்பதில்லை. தமிழகம் முனிவருக்கு நன்றி சொல்லி மகிழ்கிறது. தமிழகம் முனிவருக்கு நன்றி சொல்லி மகிழ்கிறது. இந்த சேசுசபை துறவியை நாவார போற்றி மகிழ்கிறது. தமிழகம் முனிவருக்கு நன்றி சொல்லி மகிழ்கிறது. இந்த சேசுசபை துறவியை நாவார போற்றி புகழ்கிறது.